ஜாஸ்தி பேச மாட்டேன். ஏன்னா எனக்கு சபை அறிந்து எதை செய்யணும், உங்களுக்கு அதுக்கான சூழல் இப்போ இல்லை. அதுக்கு மேலே பேசி யாரையும் நான் துன்புறுத்த மாட்டேன். ஒரே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கலைஞர் சம்மந்தப்பட்ட ஒரே ஒரு ஒரு சங்க இலக்கிய பாடலும் அதுக்கான உரையை மட்டும் சொல்லிவிட்டு என்னோட நிறைவு பண்ணிக்கிறேன். தென்பெண்ணை இலக்கிய சமவெளி ஏற்பாடு செய்துள்ள இந்த இங்கிருந்தும் தொடங்கலாம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நான் ரொம்பவும் பெருமைப்படுறேன். இந்த தலைப்பு எனக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகும். ஏன்னா நான் வந்து அடிப்படையில் வந்து ஓவியனாக ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தவன். அதுக்கப்புறம் நடிகனாக நாற்பது ஆண்டு வாழ்ந்தவன். அப்புறம் நான் படிக்கவே இல்லை. அப்போ கிட்டத்தட்ட அறுபது வயசு வரைக்கும் நீ படிக்கவே இல்லைன்னா என்ன, இங்கிருந்தும் தொடங்கலாம் அப்படிங்கிற தலைப்பு எனக்கு மேட்ச் ஆகுது. நான் அப்படி தான் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இனிமேல் நம்ம படிக்கலாம் என்று முடிவுன்னு தான் படிக்க ஆரம்பித்தேன். சங்கத்தமிழ்னு ஒரு ஒரு நூல் கலைஞர் அவர்கள் எழுதியிருக்கிறாரு. அதில் ஒரு பாடல் வருகிறது. அந்த பாடல் யாருக்காவது புரியுதான்னு பாருங்க. நரம்பெழுந்துளறிய நிரம்பா மெந்தோள் முளரி மருங்கின் முதியோள் சிறுவன் படையழிந்து மாறினேன் என்று பலர் கூற மண்டமர் குடைந்தனான் ஆயின் உண்டவன் முளையில் திடுவன் யானென சினையை கொண்ட வாடோடு படுமணம் பெயரா செங்கிளம் துழுவோள் சிதைந்து வேறாகிய படுமகன் கிடக்கை காணும் ஈந்த ஞானின்னு பெரிதோந்தனோட. இது என்ன பாட்டு இது? ஒரே ஒருத்தன் சொல்லிட்டான்பா. அந்த பாட்டை சொன்னா அந்த கவிதாயினி பேர் சொல்லுங்க. பாட்டை இந்த பாட்டை பாடின கவிதாயினி பேர் சொல்லிட்டு மகனே சொல்லுடா. ஒரு பெண் ஒரு ஆன்சர் கரெக்டாக சொல்லிட்டு அடுத்த வருஷம் சொன்னா அடி வாங்கிட்டு அதனால சொல்ல மாட்டாரு. அந்த பாட்டை எழுதணும் காக்கை பாடினியார் நச்சலையார்னு பேர். அந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்னா, அதையும் இப்போ கொஞ்சம் அறிவாளிக்கு மேலே இருக்கான்னு தெரியுது எனக்கு. போர் நடந்துட்டு இருக்கு. போருக்கு ஒரு வயசான பாட்டி பையன் அனுப்புகிறான். பாதி போர் நடந்துட்டு இருக்கும்போது தகவல் வருது, பாட்டி உன் பையன் வந்து கோழையாக முதுகில் வேல் வாங்கி செத்து கிடக்கிறான் அப்படின்னு தகவல் வருது. உண்மையை சொல்கிறேன்னா சத்தியமாக சொல்கிறேன், அவன் திரும்பி பயந்துட்டு ஓடி வரும்போது முதுகில் வேல் வாங்கி செத்துட்டான் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படி அவன் கேவலமாக செத்துருந்தான்னா அவனுக்கு பால் கொடுத்த மார்பை அறுத்தெறிந்து விடுகிறேன் அப்படின்னு இந்த கிழவி போய் போக்கெட்டில் பார்க்குறான். பார்த்தா அவன் நினச்ச மாதிரியே நெஞ்சில் வேல் வாங்கி இறந்து கிடந்தான். இதுதான் அந்த பாட்டினுடைய அர்த்தம். இது என்ன இருக்குது, ஒரு நாலு வரி விஷயம். இதுக்கு எஸ்எஸ்எல்சி எழுதினால் மேற்கொண்டு ஐஏஎஸ் படிக்க வைப்பாங்கன்னு எஸ்எஸ்எல்சி எழுதாமல் தவிர்த்த கலைஞர் அவர்கள், அது ஞாபகம் வச்சுக்கணும். கட்சிக்காரங்க எத்தனை பேர் தெரியும்னு தெரியாது.
மேற்கொண்டு படிக்க வச்சுவாங்கன்னு சொல்லிருக்க எஸ்எஸ்எல்சி எழுதாமல் தவிர்த்து கலைஞர் அவர்கள் அவர் எழுதின சங்க இலக்கியத்தினுடைய இந்த பாடல் காக்கை பாடினார் நெச்சலியார் பாடலுக்கு அவர் எழுதிய உரை என்ன பாட்டு? நரம்பெழுந்துரலிய நிரம்பா மெந்தோள் முளரி மருங்கில் முதியோர் சிறுவன் படையழிந்து மாறினேன் என்று பலர் கூற மண்டமர் குடைந்தன நாயின் உண்டவன் முளையர் திருவன் யானன் சினையை கொண்ட வாழோடு படுமனம் பெயரா செங்களம் தொடர்போல் சிதைந்து வேறாகிய படுமகன் கிடக்கை காணும் ஈந்த ஞான பெய்துவனுடைய. இதுதான் தூய தமிழ். இப்போ நாம் பேசுறதா தமிழே கிடையாது. இதுக்கு அந்த மனிதன் எழுதியிருக்கிறான். அதை எழுதி எழுதும்போது அதிகமாக பார்த்து இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு இருக்கும். என்ன டயலாக் தெரியுமா அது? இந்த பாட்டுக்கான உரை. குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல் வாள் வரிசையாய் அமைத்திருக்கும் வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகையை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலன் போல் மின்னும் மிளிரும் புலியின் குகையிலே அழகில்லை புதுமையில்லை கிளியும் மெய்சிலிப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலை காட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை. இல்லத்து வாயிலே கிண்ணத்து சோற்றோடு வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழி அனுப்ப பொக்கை வாதனை திறந்து பிடியனம் எடுத்து போட்டாள் பெருநரை கிழவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு செய்தி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி. மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு துவக்கம் செய்யென்றால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு முயற்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு, மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனம் ஒடிந்து நிமிர்ந்தாள் தாய் கிழவி அக்கணமே. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களமும் அதுதான். காயம் மார்பிலா முதுகிலா கடருவாய் என்றான். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை எடுத்தனள், முடவது வைத்த துக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோடைக்கு பால் கொடுத்தேன், குப்புற வீண்டு கிடக்கும் மோடைக்கு பெயர் பூர்வீரனாம். முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் சாகாத என் கண்ணாளர். அவருக்கு பிறந்தான் அடடா மானம் எங்கே குடி சுவருக்கும் கீழாக வீழ்ந்து விட்டான். இமய வலம்பையில வீரன் சுதிக்கும் இங்கே வீணை நரம்பிலே இசை துடிக்கும், அதுவும் மானம் மானம் என்றே முழுக்கும். மாற்றாருக்கு மண்டியிட்டு வாழ்கின்ற மானமற்ற வம்சமானி ஏடா மரத்தமிழ் குடியிலே மாசு தூவி விட்டாய். மார்பு கொடுத்தேன், மடிமேல் வளர்த்தேன், தின்று கொழுத்து திமிர் பாய்ந்த தோள்கள் எங்கே தினவெடுக்கவில்லையா? அந்தோ பகல் வேலுக்கு வழி சொன்ன வகையற்ற வயலுடைய என் வீர பாலுக்கு வழி சொல்வாய் என்று கதறினாள் என்பதை நெருங்கிய ஏழை கிழவி. சென்றங்கு செருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தால் அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிட்டு ரத்த வெள்ளம். பிணக்குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். மன பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்தபோது மகிழ்ச்சி உண்டு. அவன் இழந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதனை கண்டால் இதயம் குளிந்தாள். எதை கண்ட போதும் என் கவலை இல்லை, என் மகன் வீரனாய் இருந்தான் என்றாள். அறுத்தறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை. அடடா கருத்தறிய போய் சொன்ன கயவன் எங்கே, வாள் எங்கே, அவன் நாக்கு எங்கே எங்கே? இதுதான் டயலாக்.
ஒரு இருபது இருபத்தி நாலு வருஷத்தில் எழுதியார். சங்க இலக்கிய பாட்டெல்லாம் நீங்கள் வந்து இந்த சாதாரண பாட்டு நினச்சிக்காதீங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை முடியல, பாலஸ்தீன் இஸ்ரேல் சண்டை முடியல, இலங்கை சிங்களத்தான் பேசி சண்டை முடியல, பாகிஸ்தான் இன்னும் நீ எப்போ கிடை நேரம் கிடைச்சாலும் இந்தியா கூட சண்டை போட பார்க்குது, சைனாக்கார நம்ம மோதிட்டு இருக்கிறான், வடகொரியா தென்கொரியா யுத்தம் நடந்துச்சு. அதாவது எதிர் வீட்டுக்காரனை நம்ம எதிர் வீட்டுக்காரன் நினச்சிட்டு இருக்கோம், எதிர் வீட்டில் குடியிருக்கிறவங்க எதிரி வீட்டுக்காரன் நினச்சிட்டு இருக்கோம். இப்படி ஒரு நேரத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புலவன் இந்த பூமி பந்து இருக்கிற எல்லா ஊரும் என் ஊர் தான், இந்த மண்ணில் வாழக்கூடிய அத்தனை பேரும் என் உடம்பிறப்புகள் தான், நமக்கு வரக்கூடிய நன்மை தீமைக்கு காரணம் நாம தான், நோய் வருவதும் நோய் உடம்பு விட்டு போவதும் வேற யார், நீ வந்து ஒரு உடம்பு எப்படி பேணி பாதுகாக்கிற அதை போன்ற விஷயம்தான். வாழ்க்கை என்பது இங்கு மரப்படுக்கை இல்லை, இங்கே வந்து முள்ளு முள்ளு கல்லும் உண்டு. காட்டாற்று வெள்ளம் கடை புரண்டு ஓடும்போது அதற்குள்ளே செக்கிக்குள்ள தெப்பமானது எப்படி முட்டி மோதி உருண்டு புரண்டு செல்கிறதோ அதுபோல மானுட வாழ்க்கை என்பது இந்த மண்ணில் அலைக்கழிக்கப்படுகிறது என்றால் பெரியவர் சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். அதனால் கல்வியில் சிறந்தவர்களையும் செல்வத்தில் சிறந்தவர்களையும் கடவுளுக்கு சமமாக மதிக்கவும் மாட்டோம். ஏதுமில்லாத ஏழையும் படிக்காத பாமரையும் ஈனப்பிறவியாக நினைத்து காலால் எட்டி உதைக்க மாட்டோம் என்று ஒரு பாட்டு சொல்லியிருக்கான் ஒரு புலவன் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் படி. யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறதர வாரா நோதலும் தனிதலும் அவற்றோர் என்ன சாதலம் புதுவதன்றே வாழ்தல் இனிது என மகிழ் நன்றும் இளமே முனிவன் இன்னாது என்றலும் இளமே மின்னொடு வானம் தன் துளி தலையை ஆறாது கல்பொழுது இறங்கும் மல்லற் பேரியாற்று நீர்வழி படுவோம் புனை போல ஆறுயிரை முறை வழி படுவோம் என்பது திறவோர் காட்டின் தெளிந்தினமாகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலம் இளமே சிறியோரை இகழ்தல் அதனினம் இளமே என்று கணியன் பூங்குன்றன் ஏற்பாடு இருக்கான். கணியன் பூங்குன்றன் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் எழுதியிருக்கான். ஒரு பாட்டு தான் இன்னும் தேடிட்டு இருக்காங்க மிச்ச பாட்டு நீங்க. தேவேந்திரன் சாப்பிடக்கூடிய அமிர்தமாக இருந்தாலும் ஒரு தமிழன் விருந்தாளியை வாசல்ல உட்கார வச்சு சாப்பிட மாட்டான். ஞாபகம் வச்சுக்கோங்க. காலங்காலம் அந்த மண் கூட பெருமை. தேவேந்திரன் சாப்பிடக்கூடிய சாகா வரப்பட்ட அமிர்தமாக இருந்தாலும் விருந்தாளியை வாசல் உட்கார வச்சு தமிழன் சாப்பிட மாட்டான். கோபதாபம் இல்லாதவன் சோம்பி தெரிய மாட்டான். கொலை களவு கற்பழிப்பு செஞ்சு அஞ்சுமா புகழுக்காக உயிரையும் கொடுப்பான். ஆனால் பழி வருந்தால் உலகத்தை ஈடாக கொடுத்தால் வேண்டாம்னு சொல்லுவான். தமக்கென வாழாமல் பிறருக்காக ஆகக்கூடிய தமய தகமையாளன் தமிழ் பாட்டு சொல்லலாம். உண்டால் அம்மா இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் ஏதாயினும் இனிது என தமிழர் உண்டலுமிலரே முனிவிலர் துஞ்சலுமிலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ்கனின் உயிரும் கொடுக்குவர் பழியனின் உலகுடன் பேரினும் கொள்ளலர் அயர்விலர் அன்னமாட்சி அணையராகி தமக்கென முயலான உண்டால் பிறர்க்கென முயலர் உண்மையானே என்று இளம்பெரு வழுதி என்று ஒரு புல விழுந்து பாருங்க. எப்படிலாம் மரியாதையாக வாழ்ந்து ரெண்டாயிரத்தி ஆண்டுக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்துக்கான பாருங்க.
ஒரு ஒரு புலவன் சொன்னா, அளவு கடந்த சொத்து சேர்ந்துச்சுன்னா அதை உன் பொண்டாட்டி புள்ள குட்டிக்கு போய் மிச்ச சமுதாயத்தோடு பங்கு போட்டுக்கொள். அந்த அதுக்கு மேலே சொத்தை நீயே வச்சிருந்தா அந்த சொத்தை உன்னை அழித்து விடும் சொல்கிறான். ஞாபகம் வச்சுக்க, அளவு கடந்த சொத்து சேர்ந்தா அதை குடும்பத்துக்கு புள்ள குட்டிக்கு போய் மிச்ச சமுதாயத்தோடு பங்கு போட்டுக்கொள், இல்லாவிட்டால் அந்த சொத்தே உன்னை அழித்து விடும் சொல்கிறான். இந்த ஆழி சூழ் உலகத்தை, கடல் சூழ்ந்த உலகத்தை தான் ஒருவனே ஆள வேண்டும் என்று நினைக்கிற பேராசை பிடித்த ராஜாவாக இருந்தாலும், யாரு உலகத்தை பூரா தான் ஒருவனே ஆள வேண்டும் என்று நினைக்கிற பேராசை பிடித்த ராஜாவாக இருந்தாலும், வனவிலங்குகளை வேட்டையாடுவது காடுகளை சுற்றி கொண்டிருக்கிற காட்டு மிராண்டியாக இருந்தாலும், எல்லோருக்கும் உண்பது ரெண்டு கூட சோறு, உடுப்பது மேல துண்டு கீழே துண்டு, மற்றபடி பசி பிணி மூப்பு இறப்பு காதல் காமம் இன்பம் துன்பம் எல்லாம் ஒன்றுதான். அரசன் ரத்தமும் சிவப்பு, ஆண்டின் ரத்தமும் சிவப்பு. அரசன் வியர்விலேயும் துர்நாற்றம் வரும், ஆண்டின் வியர்விலேயும் துர்நாற்றம் வரும். ஆகவே மனிதா, அளவு கண்ட சொத்து சேர்ந்தால் அதை உன் குடும்பத்துக்கு போய் சமுதாயத்தை பங்கு போட்டுக்கொள், இல்லாவற்றால் சொத்தை உன்னை அழித்து விடும் சொல்றான். தென் கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிலத்தை ஒருமை ஓர்க்கும் நடுநாள் யாமத்தும் பகரும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர்க்கும் உண்பது நாடி உடுப்பவை இரண்டே பிறவமெல்லாம் ஓரக்குமே செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பே மெனினே தப்புன பல வேண்டும். இந்த மாதிரி போயிட்டே இருக்கு. அதே கலைஞர் புஸ்தகத்தில் தான் கபில புலவன் நேற்று தான் ஒரு ஃபங்க்ஷன் சொன்ன, அதை இங்கே சொல்லிடுறேன். கபில புலவன் நூறு நூறு பூக்கள் சொல்லியிருக்கிறான். அந்த நூறு பூக்கள் நம்ம இந்த மாதிரி கண்ணில் பார்த்ததில்லை, தேடி பிடிச்ச ஒரு புஸ்தகத்தை பார்த்தேன். தொண்ணூற்றம்பது பூ சொல்லியிருக்கிறான். புரியுது உங்களுக்கு? அது நீங்கள் புன்சிரிப்பு அப்படிங்கிறதையும் சேர்த்து நூறு பூவை வச்சுட்டிங்கன்னா அந்த நூறு பூவை இப்போ சொல்லுகின்றேன். இந்த நூறு பூவை இந்த அரங்கத்தில் இருப்பவர்கள், திருவண்ணாமலையில் இருக்கிறவங்க, அருணாச்சலேஸ்வரரை கும்பிடுற உலகத்தில் எல்லா பக்தர்களும், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் வடநாட்டில் இருக்கிறவங்களும் உலகம் பூரா இருக்கிற அத்தனாயிரம் மக்களும் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெற்று நூறாண்டு வாழ வேண்டும் என்று அந்த நூறு பூக்களை கூட சொல்லி மானசீகமாக வாழ்த்தி விடைபெறுகின்றேன். அந்த பூக்கள் பெயர் வள்ளிதழ் ஒன் செங்காந்தள் ஆம்பல் அம்சம் தங்கைய கோவளை குறிஞ்சி வெட்சி செங்கோடு வேறு தேமா மணிச்சகை உருதினார் அவள் துந்தூள் கூவளம் எரிபொல எள்ளும் சுள்ளி கூவரம் வடவனம் வாகை வான்புங்குடசம் எருவை சேர்வளை மணிப்பூங்கருவளை பைனி வாணி பல்லன குரவம் பசும்படி வகலம் பண்டிர காயா விரிமல ராவர வேரர் சூரல் குறியை பூளை குருநங்கண்ணி குருகல மருதம் விரிபூங்கோங்கம் போங்கம் திலகம் தேங்கமிழ் பாது தெரிந்தாதிகள் பெந்தன் சண்முகம் கரந்தை குழுவி கடிகம கலிமா தெல்லை பாலை கல்லிவர் முல்லை குல்லை படவம் சிறுமார் ஓடம் வாழை வள்ளி நீண்டு நெய்தல் தாழை தளவம் முள்தாட்டாமலை ஞாடல் பம்பல் நடுநங்கோடி சேடல் செம்ம சிறுசங்குடலை கோடல் கைதை கொங்குமது நெருவலை காணி கோய்மைக்கு கல்கணவ நீரம் பாங்கர் மலாம் பல்புந்தனக்கம் இங்கே இளமம் தூங்குல கொண்டை அன்பு அமலாத்தின் நெடுங்கொழி வகலை பகண்டை பலாசம் பல்பும்பிண்டி வஞ்சி பித்திகம் சிந்துவாரம் தும்பை துழாய் சுதப்பும் தோந்தி நந்தி நரவம் நரும்புண்ணாகம் பாரம் பீரம் பைங்கது கொத்தி ஆரம் கால்வை கடியின் முன்னை நலந்தம் நாகம் நல்லூர் நாய் மாயன் குந்தும் வேங்கையும் புறம். இந்த பூவெல்லாம் உங்க எல்லாருமே தூவி நீங்க எல்லாரும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று அண்ணாமலையானை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.